தளதா மாளிகைக்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி யாழ் சர்வதேச விளையாட்டு மைதான பணிகளை நேரில் சென்று பார்வையிட்டார் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ரணில் விற்பனை செய்யவிருந்த நிறுவனம் அமைச்சர் லால்காந்த் வெளியிட்ட தகவல் உலக மக்களின் உரிமைகள் உச்சளவில் பாதுகாக்கப்படும் சபாநாயகர் ஜோன்சன் பெர்னாண்டோவுக்கு எதிராக வெளிநாட்டு பயண தடை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் பதினாயிரத்து ஐநூறு வீடுகளை நிர்மாணிப்பதே எமது இலக்கு சுசில் சின்னங்கள் பரப்பப்படுவது வரலாற்று அடிப்படையற்றது தமிழர் தாயக காணமழாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் கன்னியா வென்னூருற்று பிள்ளையார் ஆலயம் இருந்த பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தினால் அகழ்வு பணிகளை நடத்த ஏற்பாடு கொழும்பு மாநகர சபை பாதெட்டுக்கு வாக்களித்த பெண் உறுப்பினர் அளித்த விளக்கம் புத்தாண்டை முன்னிட்டு வரலாற்று சிறப்புமிக்க தலதா மாளிகைக்கு இன்று காலை விஜயம் செய்து வழிபாட்டில் ஈடுபட்ட ஜனாதிபதி அனுரகுமாரதிநாயக்க மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மகாநாயக்க தீரர்களை சந்தித்து ஆசி பெற்றார் தலதா மாளிகை வளாகத்தில் நடைபெற்ற மத வழிபாடுகளில் பங்கேற்றதோடு புத்தாண்டை முன்னிட்டு தலதா மாளிகையை தரிசிக்க வந்த மக்களுடன் சுமூகமான உரையாடலில் ஜனாதிபதி ஈடுபட்டார்

बालु सब देखा அதனை தொடர்ந்து மல்வத்து விகாரைக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமாரதிசாநாயக்கர் மல்வத்து மகாநாயக தேரர் வணக்கத்திற்குரிய திப்பட்டுவாவே ஸ்ரீ தேரரை சந்தித்து அவரது நலம் விசாரித்ததோடு அவருடன் சிறு கலந்துரையாடலில் ஈடுபட்டார் மல்வத்து பதிவாளர் ராஜகீய பண்டித தர்ஷனாபதி வணக்கத்திற்குரிய மகாவில ரத்தனபாலநாயகதேரரும் சந்திப்பில் இணைந்து பிரித் பாராயணம் செய்த மகா சங்கத்தினர் ஆசி வழங்கினர் மல்வத்து மகாவிஹாரையின் அனுநநாயகதேரர் வணக்கத்திற்குரிய தெம்பொல் கும்பரை விமல தம்மதேரரையும் ஜனாதிபதி சந்தித்து நலம் விசாரித்தார் கோடி பணஸ்தா குவிங்கரா ஆபதாவின் கண் அப்படி மே அவருக்கு இத்திரு එනිස් අපිට අර අපේ ආයවැෑදය කර වෙනස් කරඳවනු වෙත්නෑ අපි ඉදිරිපත් කරු අයෑදේකන ඒ විදිහටම යනගම ආපදාාතත්වට වෙනම අපිට මුදල්වෙන් කිරීම හැකියාවතිෙන. එ සයිතා ඉක්ව නිීමමදමත් පදාාන ප්‍රශ්ක තිීරන්නේ සහරය ද නැත්ති වනාට යුගල්ගේ ඊටමටම යන්න පුළුවන්න. ඒගොලන් එක්ව නිමගේ හදාගල සන්නකෝ. තව කණ්ඩෑයමක්සිින්වා ගේ නැත්තිවෙලාතිෙන ඊටමත් ඒක්කොනා අය දීල නැතයි යන්න සදුසුන්නේ. ඒකට ඉඩැන්තිික හොයාගන්න නගන තියෙන. මට දීවරණ මක් කිව්වා මේ මාරිගාවට අයිතයේ ඩම්බලින් අකර දෙසීයක් දැන් අපිට ඒතනකරසාර ප්‍රමාණ එකක දෙසී ඇත්තින පදිංචිට සුදු සීත. ්‍රිටිකට පිටිර රය අකර දෙී අට දත්තාම ඒේ ඒුටුනුවර ඒ ප්‍රේශ තන පදිංිරවන පොළුවන් සතදැතිසාපොත්තිම තැන්ට පත්වය එක. ඔරග වැඩක කට කර නරන්ති ඉඩන්ටි කොරාගනික තමත් ්‍රදාාන දසමොකද අඳුකර ගොඩක් විත අ උඩක් තැන්වල නායාමකාපොත් අරගනක තියෙනවා. පෝමරරි තයික්වලින් මෙ නැවත් පදිංචි කරවන එක තමයි අනත්තික පුළුවන් පාරන් අධනික පාරවල් හදනිික ආබිවැඩින් ඇබැ ජනතාවරන ප්‍රමුකාවශයතාවය තමන් දීර්්‍ර කාලයක් අවතැන් කඳුර වල කූදාවරමන ඉන්න බැරැනි. ඒ ගුල්ල අද මරින්ම පදදිංචි කරන්න තමයි. අවශ්‍යකම තියෙන් නාඇඒ පත්ොයන්න එක තම මාන කාමරලක දෙතනමනය ගොලනි සමාජ ජීවිතය දරුවක්ගේ පාසල් ඥාතීන් වගා කරන්න අ වගා කර පීඩම ඔක්කොම තියනේ ආසන්නෙ ඇගේ පුඩා කඇතරගෙල පදදිතිිකර යාගේ ආර්ථික ජීංති මුරමුණනින්ම ආපෝ ආරම කරන්න ज से कसीविやって फोन परのに අප இதனையடுத்து அஸ்கிரே மகாபிகாரைக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமாரதி அஸ்கிரே மகாபிகாரையின் மகாநாயக தேரர் அதி வணக்கத்திற்குரிய ஸ்ரீ ஞானாரதன தேரரை சந்தித்து சிறு ஈடுபட்டார் ஜனாதிபதிக்கு ஆசை தெரிவித்த அஸ்கிரி மகாநாயக தேரர் மக்களுக்கு சிறந்த நாட்டை கட்டியெழுப்ப ஜனாதிபதி தலைமையிலான புதிய அரசாங்கம் முன்னெடுக்கும் திட்டங்களை புத்தாண்டில் புதிய பலத்துடன் செயல்படுத்த வாழ்த்து தெரிவித்தார் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமாரதி அஸ்கிரி தரப்பு அனுநநாயக தேரர் வணக்கத்திற்குரிய நாரம்பனாவி ஆனந்த தேரரை சந்தித்து அவருடன் மேற்கொண்டார் கடந்த ஆண்டு ஏற்பட்ட வரலாற்றில் மிக மோசமான இயற்கை அனர்த்த சவாலை எதிர்கொள்ள அரசாங்கம் செயற்படுத்திய ஜனாதிபதி மல்வத்து மற்றும் அஸ்கிரி மகாநாயக தேரர்கள் மற்றும் அணுநாயக்க தேரர்களுக்கு தெளிவுபடுத்தியதோடு இந்த திட்டத்தை வெற்றிகரமாக தொடர்வதற்கு மகா சங்கத்தினர் தமது ஆசைகளை தெரிவித்தனர் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன பாராளுமன்ற உறுப்பினர் தனூர திசா உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர் සර හැත පැල්නද අරයි ඉටන් හැයි අය වගා කරන්න මසක පදිංචර දෙන්න. අනාරක්ෂි ඒවායිති අලුනාාග ග. ඒලධාරන්ටක ලයිට්තව තුරන්න දීලිය ඒව ද කරියයා ාගේයන තුරට අආඩාසතින් ිවිද අත්යෝගන්නේ ම ු යන්ඩරන් හේසි. ශේෂමේ මධයම් පලාාත ඩම් හැලෝති ගම්. Paulie, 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 பாராளுமன்றத்தில் புத்தாண்டின் கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வு சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரத் தலைமையில் இன்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்றது இங்கு கருத்து தெரிவித்த சபாநாயகர் ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் புதிய மாற்றத்தை எதிர்பார்த்தால் பத்தாவது பாராளுமன்றத்திற்கு விசேடமான பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பதாக வலியுறுத்தினார் இதற்கமைய வழிப்படை தன்மையுடனும் பொறுப்புடனும் நடந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அனைத்து பாராளுமன்ற பணியாளர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது கடந்த ஒரு வருட காலப்பகுதியில் இது விடயத்தில் சாதகமான முன்னேற்றங்களை காண முடிந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார் ஏற்படும் போது நியாயம் மற்றும் சமத்துவம் பாராளுமன்றத்தில் உள்ள சகல பணியாளர்களுக்கும் பெற்றுக் கொடுக்கப்படும் என்றும் சபாநாயகர் தெரிவித்தார் பாராளுமன்ற பணியாளர்கள் உள்ளடங்கு மக்களின் உரிமைகளை உச்ச அளவில் பாதுகாப்பதற்கும் தொடர்ந்து ஆதரவாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார் பாராளுமன்றத்தில் நிர்வாகத்தை வலுப்படுத்துவதன் மூலம் சிறந்த சேவையை தொடர்ந்து வழங்கும் ஊழியர்களாக மாறுவதற்கு புத்தாண்டில் தைரியம் கிடைக்க வேண்டும் என கூறி சபாநாயகர் புத்தாண்டு வாழ்த்தினையும் தெரிவித்தார் இந்த நிகழ்வில் உரையாற்றிய பாராளுமன்ற செயலாளர் நாகும் குஷானி ரோஹனதீர நாடென்ற ரீதியில் அபிவிருத்தி இலக்குகளை நோக்கி செல்லும் போது சட்டவாக்கம் என்ற ரீதியில் பாராளுமன்றத்தின் பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பு விசாலமானது என தெரிவித்தார் பாராளுமன்றத்தின் சட்டவாக்க நடவடிக்கைகள் மற்றும் பார்வையிடுவதற்கும் பாராளுமன்ற வளாகத்திற்கு வருகை லட்சக்கணக்கானவர்களுக்கு தேவையான வசதிகளை வழங்குவது உள்ளிட்ட பணிகளை முன்னெடுத்து செல்வது ஊழியர்களின் அர்ப்பணிப்பான சேவைக்கு நன்றியை தெரிவித்தவர் புதிய ஆண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சியை நிறைந்ததாக அமைய வேண்டும் என வாழ்த்துக்களையும் தெரிவித்தார் அத்துடன் பாராளுமன்ற போலீஸ் சார் உள்ளிட்ட பாதுகாப்பு தரப்பினர் மற்றும் இணைந்த சேவைகளின் பணியாளர்களுக்கும் அவர் தனது புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியை தெரிவித்தார் யாழ்ப்பாணம் சர்வதேச விளையாட்டு மைதான பணிகள் துரிதகதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்று கடற்கொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மைதானத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டார் மண்டை தீவு பகுதியில் சர்வதேச விளையாட்டு மைதானம் அமைப்பதற்கான அடிக்கலினை ஜனாதிபதி அனுரகுமார தேசநாய்க்கு நாட்டியிருந்த நிலையில் மைதானத்தில் நிர்மாணிப்பு பணிகள் ஆரம்பமாகி எதிர்வரும் பதினான்காம் தகுதி சர்வதேச கிரிக்கெட் போட்டி ஒன்றினை நடாத்த திட்டமிடப்பட்டிருந்தது அந்த நிலையில் நாட்டில் ஏற்பட்ட பேரிடரால் பணிகள் காலதாமதமாகிய நிலையில் மீண்டும் பணிகள் முழுவீச்சுடன் முன்னெடுக்கப்பட்டது து அதேவேளை மைதானம் அமையவிருக்கும் பிரதேசம் நீரேந்த பிரதேசம் எனவும் வலசை பறவைகள் உள்ளிட்ட பறவைகள் வரும் ஒரு பறவைகள் சரணாலயம் போன்ற பிரதேசத்தில் மைதானம் அமைக்கப்படுவதால் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது தமிழ் பிராந்தியங்களில் செங்கல போத்து சின்னங்கள் பரப்பப்படுவதும் வரலாற்று அடிப்படையற்றவை என்று தமிழர் தாயக காணமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் தெரிவித்துள்ளது வருட தினமான இன்று வவுனியாவில் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்து இதனை தெரிவித்துள்ளனர் இது தொடர்பில் அவர்கள் மேலும் தெரிவிக்கையில் இன்று ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் பிள்ளைகளின் தாய்மார்களாகிய நாங்கள் வவுனியாவில் மூவாயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஏழாவது நாட்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக சுழற்சி முறை உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்கின்றோம் இந்த தியாகம் மற்றும் மன உறுதி நிறைந்த இடத்திலிருந்து காணமலாக்கப்பட்ட தங்கள் பிள்ளைகள் பற்றிய உண்மைகளை வெளிக்கொணர உதவுமாறும் தமிழ் மக்களுக்கு எதிராக தொடரும் இனப்படுகொலையை நிறுத்தி இறமையை மீட்டெடுக்க ஆதரவளிக்குமாறு அமெரிக்காவையும் ஐரோப்பிய ஒன்றியத்தையும் தொடர்ந்து கேட்டுக் நாங்கள் அரசியல்வாதிகளாக அல்ல மாறாக உண்மை நீதி மற்றும் பொறுப்பு குரலை கோரும் தாய்மார்களாகவே இந்த தார்மீக அடிப்படையில் பேசுகின்றோம் தமிழ் வரலாறு காலனித்துவத்திற்கு பிந்தைய அரசியலமைப்புகளுடனோ அல்லது திணிக்கப்பட்ட அரசியல் கட்டமைப்புகளுடனோ தொடங்கவில்லை நவீன எல்லைகளுக்கு மிக நீண்ட காலத்திற்கு முன்பே இந்த தீவு தமிழ் பேசு மக்களால் வசித்து ஆளப்பட்ட தமிழகத்தின் ஒரு பகுதியாக இருந்த பண்டைய காலங்கள் வரை அது நீண்டு செல்கிறது இந்த தீவில் தமிழர்களின் இருப்பு பிற்கால அனைத்து அரசியல் மாற்றம் இன கட்டுமானங்களுக்கு முந்தையது ஆயினும் கூட சமகால தமிழ் தலைவர்கள் பலர் இந்த ஜதார்த்தத்தை புறக்கணித்து அதற்கு பதிலாக தனிப்பட்ட வசதி வெளி அழுத்தங்கள் அல்லது மேட்டுக்குடிய நலன்களில் வேறு ஒன்றிய அரசியல் சூத்திரங்களை ஊக்குவிக்கின்றனர் கடந்த மாதம் அமெரிக்கா யாழ்ப்பாண விமான நிலையத்தில் இரண்டு முறை பெரிய ராணுவ விமானங்களை தரையிறக்கி மனிதா விமான உதவிகளை வழங்குவதன் மூலம் தமிழ் பொதுமக்களின் மீது அக்கறையை வெளிப்படுத்தியது இருப்பினும் எந்த ஒரு தமிழ் அரசியல் கட்சியோ அல்லது சிவில் சமூக அமைப்பு என்று சொல்லிக்கொள்ளும் அமைப்போ இந்த ஆதரவை பகிரங்கமாக அங்கீகரிக்கவில்லை காணாமல் ஆக்கப்பட்டோரின் தாய்மார்கள் ஆகிய நாங்கள் மட்டுமே நன்றியை தெரிவித்தோம் இது தமிழர் மத்தியில் உள்ள தார்மீக மற்றும் தலைமைத்துவ தோல்வியை அம்பலப்படுத்தியது தென்னிந்தியா மற்றும் தமிழ் தீவான இலங்கை உள்ளடக்கிய தமிழகத்தில் ஒரு பழங்கால சிங்கள இனம் இருந்ததற்கான வரலாறு அல்லது தொல்பொருள் சான்றுகள் எதுவும் இல்லை தமிழினம் சைவ சமயத்தை பின்பற்றியது அதனைத் தொடர்ந்து தமிழ் பௌத்தத்தை பின்பற்றியது பின்னர் மீண்டும் சைவ சமயத்திற்கு திரும்பியது இந்த மாற்றங்கள் மணிமகளை உட்பட தமிழ் இலக்கியங்களில் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளன மகாபம் அடிப்படையாக கொண்ட பிராந்திய உரிமை கோரலும் தமிழ் பிராந்தியங்களில் சிங்கள பௌத்த சின்னங்கள் பரப்பப்படுவதும் வரலாற்று அடிப்படையற்றவை சிங்கள மக்கள் தெற்கில் சுதந்திரமாக வாழலாம் ஆனால் வடக்கு கிழக்கு வரலாறு கலாச்சாரம் மற்றும் தொடர்ச்சியான இருப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் அது தமிழ் தேசத்திற்கு சொந்தமானது என்று छोड़ दो தேசிய கல்வி நிர்வாகத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் மஞ்சுலா விதான பத்ரே தற்காலிகமாக அந்த பதவியில் இருந்து விலக தீர்மானித்துள்ளார் சர்ச்சைக்குரிய தரம் ஆறு ஆங்கில பாடத்தொகுதி தொடர்பான விசாரணை நிறைவடையும் வரை அவர் தமது பதவியில் விலக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது புதிய கல்வி சீர்திருத்தத்திற்கு அமைய தயாரிக்கப்பட்டு பாடசாலைகளுக்காக விநியோகிக்கப்பட்ட ஆறாம் தரத்திற்கான பாடத்தொகுதியில் பொருத்தமற்ற இணையதளம் ஒன்றின் பேரொன்று உள்ளடக்கப்பட்டமையினால் பாரிய சர்ச்சை ஏற்பட்டுள்ளது அதனை கல்வி அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளதுடன் இது தொடர்பில் விசாரணையினை நடத்துமாறு கல்வி அமைச்சின் செயலாளர் நாளக கழுவைவா குற்றப்புலய திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றையும் அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது இந்த நாட்டு மக்கள் சக்திக்கு முன்னால் வேறு இந்த சக்தியும் தாக்குப்பிடித்து நிற்க முடியாது எனவே மக்கள் ஆணைக்கு புறம்பாக செயற்பட்டால் மக்கள் தக்க பாடம் கட்டுவார்கள் என அமைச்சர் கே டி லால்காந்த எச்சரிக்கை விடுத்துள்ளார் இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில் ஆட்சி அதிகாரத்தை இழந்து தவிக்கும் தரப்பானது தேசிய மக்கள் சக்தியின் ஜனநாயக வழியிலான பயணம் தொடர்பில் கவலை அடைந்துள்ளது எனவே அமுது பயணத்தை குழப்புவதற்கு அந்த தரப்பினர் முயற்சிக்கின்றனர் இந்த சதி நடவடிக்கைக்கு சில தீய எண்ணம் கொண்ட ஊடகங்களும் துணை நிற்கின்றன மக்கள் ஆணைக்கு எதிராக செயற்பட்ட அரசியலுக்கு இந்த நாட்டு மக்கள் தக்க பாடம் புகட்டினர் அதே போல் மக்களை குழப்பும் வகையில் செயற்படும் ஊடகங்களுக்கு மக்கள் சிறந்த பதிலை வழங்குவார்கள் மக்கள் சக்திக்கு முன்னால் வேறு சக்திகள் தாக்குப்பிடித்து நிற்க முடியாது ஊழல் மோசடியற்ற பயணம் காரணமாகவே தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக சிலர் செயற்படுகின்றனர் அரசு கவலம் என்றெல்லாம் கதைகளை பரப்பி வருகின்றனர் என்றார் இதேவேளை நாங்கள் அரசாங்கத்தை ஏற்றுக்கொண்ட போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விற்பனைக்கு விட்டிருந்த மெல்கோ நிறுவனம் மீட்கப்பட்டு லாபகரமான நிறுவனமாக மாற்றப்பட்டுள்ளது அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி நாங்கள் ஆயிரத்து நூற்று தொன்னூறு மில்லியன் லாபத்தை ஈட்டினோம் இது மெல்கோவின் வரலாற்றில் மிக உயர்ந்த லாபமாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார் மெல்கோ வரலாற்று சிறப்பு மிக்க லாபத்தை பதிவு செய்துள்ளதால் ஊழியர்களுக்கு போனஸ் வழங்கப்பட்டுள்ளது ஊழியர்களை ஊக்குவிக்கும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட போனஸ் வழங்கும் நிகழ்வு நேற்று நாரகின்பட்டியில் உள்ள மெல்கோ அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பதினாயிரம் பால் பண்ணை விவசாயிகளுக்கு இலவச பால் பண்ணையாளர் ஆயுள் காப்பீட்டை வழங்கவும் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது மெல்கோவின் வரலாற்றில் அதிக விற்பனை வருவாயை கொண்டு ஆண்டாக இருபத்தி ஐந்து மாறியுள்ளது என்றும் அதற்காக கடுமையாக உழைத்த அனைவருக்கும் அவர் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறார் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார் we <laughs> இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் பதினாயிரத்து ஐநூறு புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் இலக்கை அடைவதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயல்படும் என வீடு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் வைத்தியர் சுசில் ரணசிங்க தெரிவித்தார் கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வு இன்று காலை வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சில் இடம்பெற்றது இதன்போது அரசு சேவை பிரமாணத்தை மேற்கொண்ட பின்னர் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார் அவர் மேலும் தெரிவிக்கையில் பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் கடந்த கால இழப்புகளை ஈடு செய்யும் வகையில் அமைச்சர் செயற்படும் அனர்த்தங்களினால் வீடுகள் வீடுகளை இழந்த மக்களுக்கு நட்டீடு வழங்குவதோடு அவர்களுக்கு புதிய வீடுகளை அமைத்துக் கொடுப்பதாக அரசாங்கம் உறுதியளிக்கிறது திட்டமிட்டபடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டில் பதினாயிரத்து ஐநூறு வீடுகளை கட்டியெழுப்பும் இலக்கை நாம் நிச்சயமடைவோம் சவால்களை வெற்றி கொள்ளும் ஆண்டு நிகழ்வில் கலந்து கொண்ட பிரதி அமைச்சர் டி சரத் கருத்து தெரிவிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சவால்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களை மீண்டும் கட்டியெழுப்பும் ஆண்டாக இது அமையும் என குறிப்பிட்டார் பணக்கார நாடு அழகான வாழ்க்கை என்ற இலக்கை நோக்கி நாம் நகர வேண்டும் நமக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகளுக்கு அப்பால் சென்று என்றாலும் செய்வோம் இயலாது விட்டால் எப்படியாவது செய்து முடிப்போம் என்ற கொள்கையுடன் இந்த ஆண்டில் பணியாற்றுவோம் என அவர் மேலும் தெரிவித்தார் போலீசாரால் தேடப்பட்டு வரும் முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோவுக்கு எதிராக வெளிநாட்டு பயண தடை விதித்து வர்த்தளை நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது லங்கா சதோச நிறுவனத்திற்கு சொந்தமான லாரி உட்பட பல வாகனங்களை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பில் ஜோன்சன் பெர்னாண்டோவின் மகன் ஜோஹான் பெர்னாண்டோ போலீசு நீதி குற்றப்பிணைவு பிரிவினரால் கடந்த செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து ஜனவரி ஒன்பதாம் தகுதி வரை விளக்க வைக்கப்பட்டுள்ளார் இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோவை கைது செய்ய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருன் பெனாண்டோ போலீசாரிடமிருந்து தலைமுறைவாக இருப்பதால் அவருக்கு எதிராக வெளிநாட்டு பயணத் தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசு நிதி குற்றப்பிணைவு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர் திருகோணமலை கண்ணியா வென்னூர் பிள்ளியாரயம் இருந்த பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தினால் அகழ்வு பணி மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன அதற்காக குறித்த பகுதியில் கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக அதற்கான முன்னாயிரத்த வேலைகள் இடம்பெற்று வருகின்றன குறித்த பகுதியில் அகழ்வு பணியை மேற்கொண்டு ஆய்வுகளை செய்வதற்காக தொல்லியல் திணைக்களத்திற்கு தற்போது நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையிலேயே குறித்த பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது அத்துடன் குறித்த பகுதியில் பாரிய புத்தர் சிலை ஒன்று அவசர அவசரமாக திறந்து வைக்கப்பட்டமையும் பாரிய விமர்சனங்களை எழுப்பியுள்ளது இந்த நிலையில் தமிழ் மக்களின் பார்வையில் தொல்லியல் திணைக்களம் பௌத்தத்திற்குரிய திணைக்களமாகவே இயங்கி வருவதால் நியாயமான முறையில் ஆய்வு மேற்கொள்ளப்படுமா என்று சந்தேகம் நிலவுவதாகவும் இதனால் குறித்த பணியின் போது பார்வையாளர்களாக தமிழ் தரப்பினரையும் அவர்களது அபிப்பிராயங்களையும் பெற்றுக் கொள்ள வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுகின்றனர் கன்னியா வெண்ணூருவற்றை அண்மைத்த பகுதியில் தனியார் காணியில் அமைக்கப்பட்டிருந்த மாரியம்மன் அறக்கட்டளைக்கு சொந்தமான இருநூறு வருடங்கள் பழமையான பிள்ளையார் ஆலயமானது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் புனருத்தாரண பணிக்காக உடைக்கப்பட்ட போது தொல்லியல் திணைக்களத்தினால் அப்போது தொல்லியலுக்குரிய என அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது பின்னர் குறித்த பகுதியில் பௌத்த விகாரை அமைப்பதற்கான முயற்சிகள் இடம்பெறுவதாக கூறி குறித்த காணியின் உரிமையாளரும் பிள்ளையார் ஆலயத்தின் அறங்காவலருமான கோகில ரமணி என்பவரால் திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் அன்று வழக்கு தொடரப்பட்டதை தொடர்ந்து குறித்த பகுதியில் பௌத்த விகாரை கட்டுவதற்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டதுடன் பிள்ளையார் கோவில் கட்டுவதற்காக கன்னியா வென்னூரீட்டின் நுழைவு பகுதியின் இடது பக்க மூலையில் பத்து வழங்கப்பட்டிருந்தது அறுநூற்று இருபத்தி மூன்று தொடக்கம் ஆயிரத்தி அறுநூற்று முப்பத்தெட்டு ஆண்டு வரை பரங்கிய படைத்தளபதியாக இருந்த நபரால் மடத்தடி மாரியம்மன் ஆலயத்திற்கு நன்கொடியாக கொடுக்கப்பட்ட ஒரு பிரதேசமே கன்னியா வெண்ணூரூற்றும் பிள்ளையார் ஆலயமும் என்பதும் பல ஆவணங்களால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது கொழும்பு மாநகர சபையின் இரண்டாவது பாதெட்டுக்கு அவ இணக்கப்பாடுகள் அற்ற நிலையிலேயே எனது வாக்கை அளித்தேன் என முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர் சுகாரா புகாரி தெரிவித்துள்ளார் கொழும்பு மாநகர சபையின் இரண்டாவது வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்ததற்காக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் சுஹாரா புகாரியை கட்சி உறுப்பினர் பதவியில் இருந்து இடைநிறுத்தியது இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார் மேலும் தெரிவிக்கையில் முதல் முறை சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்திற்கு நான் எதிராகவே வாக்களித்தேன் ஏனென்றால் மாநகர சபை மேயர் தெரிவின் போது நடத்தப்பட்ட ரகசிய வாக்கெடுப்பில் முறைகேடு நடந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது அதனால் எதிர்க்கட்சியில் அறுபது உறுப்பினர் இருப்பதை உறுதிப்படுத்தவே எதிராக வாக்களித்திருந்தனர் நானும் அதை உறுதிப்படுத்துவதற்காகவே வாக்களித்தேன் ஆனால் இந்த முறை வரவு செலவு திட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டியிருந்தது அத்தோடு இந்த வரவு செலவு திட்டத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை என்பது நானும் அறிவேன் எதிர்க்கட்சிகளுக்கும் தெரியும் ஆனால் எதிர்க்கட்சியில் வேறொரு காரணத்தை முன் கொண்டு செயற்படுவது தெரிய வந்ததாலே நான் சார்பாக வாக்களித்தேன் அதனால் நான் மக்களுக்கு முக்கியத்துவம் வழங்க தீர்மானித்தேன் பாரிய தொகை பணம் கொழும்பு மக்களுக்காக இந்த பாதேட்டில் ஒதுக்கப்பட்டுள்ளது அதை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என நினைத்தேன் எனக்கு யாரும் அழுத்தங்கள் கோரிக்கை எதுவும் விடுக்கவில்லை எனது சுய விருப்பத்தின் பேரிலேயே வாக்கை பயன்படுத்தினேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார்